அரசியல் திருப்பங்களுக்கு அடித்தளம் இட்ட ஊர் இந்த திருப்பூர். வந்தாரை வாழ வைக்கும் திருப்பூருக்கு வந்திருக்கிறேன். வணக்கத்திற்குரிய வாக்காளர் பெருமக்களே, என் உயிரோடு கலந்திருக்கும் தலைவர் கலைஞர் அவர்களின் உயிரினும் உயிரான அன்பு உடன்பிறப்புகளே, அனைவருக்கும் என் மாலை வணக்கம். நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளராக போட்டியிடும் ஆ ராசா அவர்கள் கழகத்தின் துணை பொதுச் செயலாளர், திராவிட இயக்கத்தின் ஆற்றல் மிகு எழுத்தாளர், பேச்சாளர், சிந்தனையாளர், தமிழின தலைவர் கலைஞர் அவர்களால் தகதக சூரியன்னு பாராட்டப்பட்டவர்தான் நம்முடைய ராசா அவர்கள். பாசிச பாஜக ஆட்சியோட அனைத்து மக்கள் விரோத நடவடிக்கைகளையும் துணிச்சலா நாடாளுமன்றத்தில் எதிர்த்து குரல் கொடுத்து வரும் சிறந்த நாடாளுமன்றவாதி. வாத திறமையால் யாராலும் வீழ்த்த முடியாத தலை சிறந்த கொள்கையாளர் எனது பாசமிகு சகோதரர் ஆ ராசா அவர்களுக்கு நீலகிரி நாடாளுமன்ற மக்கள் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். திருப்பூர் நாடாளுமன்றத்திற்கு சுப்பராயன் அவர்கள் போட்டியிடுகிறார். அவர் சட்டமன்ற உறுப்பினரா, நாடாளுமன்ற உறுப்பினரா, எந்த பொறுப்பு வகிச்சாலும் பாட்டாளிகளின் தோழரா இருக்கக்கூடியவர். சிறு குறு நடுத்தர நிறுவனங்களும் நிறைந்திருக்கும் இந்த பகுதி மக்களோட குரலா நாடாளுமன்றத்தை ஒழிக்க சுப்பராயன் அவர்கள்தான் சரியான போராளி. ஆனால் முத்தரசன் அவர்களின் ஆதரவு பெற்ற தொழிலாளர் தோழர் சுப்பராயன் அவர்களுக்கு திருப்பூர் மக்கள் கதிரருவாள் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த இருவரும் அவர்கள் போட்டியிட்ட தேர்தல்களிலேயே அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் வென்ற தேர்தலா இந்த தேர்தல் இருக்கணும். அதுக்கு நீங்க தயாராகிட்டீங்களா? நீங்க வாக்களிக்கிறது மட்டுமல்ல, இந்த ஸ்டாலினின் தூதுவர்களாக உங்க பகுதி மக்கள்கிட்டையும் வாக்கு கேட்கணும். கேட்பீங்களா? அப்புறம் என்ன, மாபெரும் வெற்றி தான். வேட்பாளர்கள் உட்காரலாம். சுப்பராயன் அவர்கள் தெரிவித்ததை போல இது மிக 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 முக்கியமான தேர்தல். இந்தியாவில ஜனநாயகத்தை மீட்கவும் சர்வாதிகாரத்தை வீழ்த்தவும் நடக்கிற தேர்தல். சமத்துவம் நிலைக்க, சகோதரத்துவம் தழைக்க, மத நல்லிணக்கம் செழிக்க, சமூக நீதி கிடைக்க இந்தியா கூட்டணியுடைய ஆட்சி இந்திய ஒன்றியத்திலே அமையணும். நேற்று அருமை சகோதரர் ராகுல் காந்தி அவர்கள் கோவைக்கு வந்திருந்தார். நீங்கெல்லாம் டிவியில பார்த்திருப்பீங்க. பார்த்தீங்களா? எப்படி இருந்துச்சு? பாகுபலி படம் மாதிரி பிரம்மாண்டமா இருந்துச்சு. ஒரே ஒரு மீட்டிங், டோட்டல் பிஜேபியும் க்ளோஸ். சகோதரர் ராகுல் காந்தி அவர்களோட ஒரு நாள் வருகையே பிரதமர் மோடியோட மொத்த பிரச்சார பயணத்தையும் காலி பண்ணிடுச்சு. தமிழ்நாட்டு மக்களை உண்மையான அன்பால மட்டும்தான் ஆள முடியும்னு ராகுல் காந்தி நிரூபிச்சிட்டார்.
சகோதரர் ராகுல் பேச்ச எல்லோரும் கேட்டிருப்பீங்க. ஆ தமிழ்நாட்டை எந்த அளவுக்கு மதிக்கிறார்னு அதிலேயே தெரிஞ்சிருக்கும். அது மட்டுமா, இந்தியாவுக்கு இந்தியாவை பற்றிய புரிஞ்சிக்க தனக்கு வழிகாட்டியாக இருக்கிறதே தமிழ்நாடும் தமிழ்நாட்டு வரலாறும் தமிழ்நாட்டு அரசியலும் தான் சொல்லி தந்தை பெரியார், பேருந்து பெருந்தலைவர் காமராஜர், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் நம்மோட தலைவர்களை மனதார போற்றினார். நடக்கின்ற தேர்தல் என்பது சாதாரண தேர்தல் அல்ல, ரெண்டு தத்துவங்களுக்கான போர்னு நாட்டு மக்களுக்கு உணர்த்தி இருக்கிறார். சமூக நீதி நிலைநாட்டுகிற நமக்கும் சமூக பாகுபாட்டை விதைக்கிற பாஜகவுக்கு நடக்கிற வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தேர்தல் இதுன்னு நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதே கருத்தை தான் இப்போ சகோதரர் ராகுல் காந்தி அவர்களுடைய பேச்சிலையும் எதிரொலிச்சிருக்கு. திராவிட இயக்கம் தோன்றிய பிறகுதான் ஈராயிரம் ஆண்டு அடிமைத்தனத்துக்கு முற்றுப்புள்ளி வச்சு கடந்த நூறு ஆண்டுகளாக ஒடுக்கப்பட்ட சமூகங்களை சேர்ந்த நாம் பல்வேறு போராட்டங்களுக்கு பிறகு முன்னேறிட்டு இருக்கோம். மறுக்கப்பட்ட கல்வி, வேலைவாய்ப்பு, அதிகாரம் இதையெல்லாம் போராடி பெற்ற இயக்கம் திராவிட இயக்கம். பிற்படுத்தப்பட்ட மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள், ஆதி திராவிட மக்கள், குறிப்பாக அருந்ததியின மக்கள், சிறுபான்மையின மக்கள்னு அனைத்து தரப்பு மக்களுக்கும் இடஒதுக்கீடு வழங்கி சமூக நீதியின் ஒளிவிளக்கா திகழ்கிற ஆட்சிதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி. ஆனா மோடி மறுபடியும் ஆட்சிக்கு வந்தா முதல்ல இடஒதுக்கீட்டை தான் ரத்து பண்ணுவார். ஏன்னா சமூக நீதினால பாஜகவுக்கு அலர்ஜி. இந்தியா விடுதலை பெற்றப்போ பல நாடுகள் என்ன சொன்னாங்க? பலதரப்பட்ட மக்கள் வாழுகிற நாடு அமைதியாக இருக்காது, பெற்ற சுதந்திரத்தை இவங்க ஒழுங்கா காப்பாற்ற மாட்டாங்கன்னு சொன்னாங்க. ஆனா அவங்களோட கணிப்புகளை பொய்யாக்கி உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடா இந்தியா இன்று தலை நிமிர்ந்து நிக்குதுன்னா அதுக்கு காரணம் ஜனநாயக கட்டமைப்போட நாடு இயங்க அடிப்படையாக இருக்கிற அரசியல் சட்டம்தான். மோடி மறுபடியும் ஆட்சிக்கு வந்தா நிச்சயம் புரட்சியாளர் அம்பேத்கர் உருவாக்கின அரசியல் சட்டத்தையே மாத்திடுவார். அதனால்தான் சொல்றோம், மோடி ஆட்சிக்கு வருவது என்பது அரசியல் சட்டத்துக்கு ஆபத்து, ஜனநாயகத்திற்கு ஆபத்து, ஒட்டுமொத்த நாட்டுக்கே பேராபத்து. ஏன்னா பத்தாண்டு காலமாக பாஜக ஆட்சியை பார்த்துட்டோம். நாட்டை எப்படியெல்லாம் சீரழிச்சிருக்கு. பெட்ரோல், டீசல், கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவு உயர்ந்துடுச்சு, எந்த அளவு தொழில் வளர்ச்சி விழுந்துடுச்சு, வேலையில்லா திண்டாட்டம் எப்படியெல்லாம் தலைவிரிச்சு ஆடுது. மோடி மறுபடியும் வந்தா இந்தியா சர்வாதிகார நாடாக மாறிடும்.
Dina Arasiyal YouTube சேனலை காண்பதற்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.